ஒரு சிறிய கிராமத்தில் சூரியகாந்தி பூக்கள் பூத்த வயல்களுக்கு நடுவே பாசமான தாயும் மகனும் வாழ்ந்து வந்தனர். தாயின் பெயர் லட்சுமி, மகன் பெயர் அருண். லட்சுமிக்கு அருண் தான் உலகம், அருணுக்கு லட்சுமி தான் சுவாசம். அருண் படிப்பதில் மிகவும் கெட்டிக்காரன். அவனது கனவு பெரிய நகரத்திற்குச் சென்று படித்து ஒரு நல்ல வேலையை பெற்று தனது தாயை நன்றாக பார்த்துக் கொள்ள வேண்டும் என்பதுதான். லட்சுமியும் மகனின் கனவுகளுக்கு எப்போதும் ஆதரவாக இருந்தாள். காலங்கள் கடந்தன. அருண் தனது படிப்பை முடித்து நகரத்தில் ஒரு பெரிய நிறுவனத்தில் வேலை கிடைத்தது. அவனது கனவு நிறைவேறியது. ஆனால் நகர வாழ்க்கையின் பிடியில் அவனால் தாயுடன் முன்பு போல் நேரம் செலவிட முடியவில்லை. வேலை, நண்பர்கள், புதிய வாழ்க்கை என அருண் பிஸியாகிவிட்டான். லட்சுமி கிராமத்தில் தனியாக மகனின் வருகைக்காக காத்திருந்தாள். ஒவ்வொரு நாளும் அவளது கண்கள் வாசல் படியை நோக்கியே இருக்கும். ஒரு நாள் லட்சுமிக்கு உடல்நிலை சரியில்லாமல் போனது. அருணுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. நகர வாழ்க்கையின் பரபரப்பிலிருந்து விடுபட்டு தனது தாயை பார்க்க கிராமத்திற்கு விரைந்தான். மருத்துவமனையில் சோர்வாக படுத்திருந்த தாயை கண்டதும் அருணின் இதயம் கனத்தது. அவன் தனது தாயின் அருகில் அமர்ந்து தனது கடந்த கால தவறுகளுக்கு மன்னிப்பு கேட்டான். தனது தாயை ஒருபோதும் தனியாக விடமாட்டேன் என்று உறுதியளித்தான். அந்த நாளிலிருந்து அருண் தனது தாய்க்கு அதிக நேரம் ஒதுக்க ஆரம்பித்தான். வார இறுதியில் கிராமத்திற்குச் சென்று அவளுடன் நேரம் செலவழித்தான். இருவரும் மீண்டும் பழையபடி மகிழ்ச்சியாக பேசினார்கள், சிரித்தார்கள். லட்சுமியின் உடல்நிலையும் படிப்படியாக சரியானது. அருணும் தன் தவறை உணர்ந்தான். நமது கனவுகளை துரத்துவது அவசியம் என்றாலும் நமக்கு நிபந்தனையற்ற அன்பை தந்தவர்களை ஒருபோதும் மறக்கவோ அல்லது புறக்கணிக்கவோ கூடாது. எந்தச் செல்வத்தைக் காட்டிலும் பெற்றோர் மீது நாம் செலுத்தும் பாசமே மிகச்சிறந்த செல்வம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.